ஹாப்பி நியூ இயர் டா தங்கச்சி. Thanks அண்ணா. பவர் அண்ணா, ஹாப்பி நியூ இயர். எப்படி போச்சு இன்னைக்கு? வரவில்லை. ஒபாமா அண்ணா, எனக்கு புரியவே இல்லை. தமிழ் டைப்பிங் வராது மேடம். சரிண்ணா சரிண்ணா. நான் கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் தான் கம்மியாக தான் படிப்பேன், ரொம்பலாம் படிக்க மாட்டேன். எழுத்துக்குட்டி நல்லா போச்சு அங்கே பாப்பா. ஒன்றும் பெருசாக போகல, நார்மலாக போச்சு. ஒபாமா பிரதர் ஹாய்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களும் எங்கள் அண்ணனும் வரல, லீவு கிடைக்கல ரெண்டு பேருக்குமே. அதனால் ஒன்றும் பெருசாக போகல, சிம்பிளாக முடிஞ்சுது. அம்மா வீட்டில் தான் இருக்கேன், அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். பெருசாலாம் ஒன்றும் செலிப்ரேஷன் பண்ணல. கேக்லாம் வாங்கல, சும்மா பீஸ் கேக் மட்டும் வாங்கி பசங்க இருக்கிறதுனால சாப்பிட்டாங்க பசங்க. பவர் அண்ணா இரவு வணக்கம் கீதாக்கா சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா அப்படின்னு. பவர் நண்பா அப்படின்னு ஒபாமா அண்ணா சொல்கிறாங்க. எனக்கு ஆனால் இத்தனை பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு ஒரு பேர் தான் காமிக்கிறாங்க. இன்னும் ஓட இன் உடி புரியவில்லை. ஃபோன் ஒபாமாண்ணா, உங்கள் ஃபோன் ப்ராப்ளமாக இருக்கா? ப்ளீஸ். ஃபில்லிங் கீதா நான் வணக்கம் பவர் அண்ணா சொல்கிறாங்க. ஆனால் இத்தனை பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு ஆனால் ஒரு பேர் தான் காமிக்குது. ஆமாம், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்லை, நீங்கள் மெசேஜ் பண்ணுறதே எனக்கே தத்து குத்தில் படிக்கிறதான். ஹரி ஹரு ஹரா நம்பி, ஹர நம்பியா? வணக்கம் பவரண்ணா. படி போங்க படி பொங்கவா? தம்பி சாப்பிட்டேன் பாப்பா. அண்ணா படிக்கிறேன், அதுக்கு அர்த்தம் ஆனால் புரியல. சீட்டை கீதா நம்பி, நான் சாப்பிட்டேன் பவர் அண்ணா. ஆனால் இத்தனை பேர் மூணு பேர் இந்த மாதிரி லைனில் இருக்கீங்க, ஆனால் எனக்கு ஒரு பேர் தான் காமிக்கிது. ஆனால் என்ன தெரில. அண்ணன் நல்லா இருக்காங்களா?
ம் பாப்பா. நம்பி முஞ்சா மணி மணி ஏன் ஏர்ஃபோன் ப்ளீஸ் ப்ளீஸ். எனக்கே ரொம்ப லோட் ஆகுது, சுற்றுது, என்னன்னு தெரில. நிறைய ஸ்டோர் ஆகி நிற்கிறதுனாலே என்னன்னு தெரில. ஓம் மேடம். ஹர நம்பி பொங்கல் அடம் ஜுவல்லரி ரன். ஒன்றும் விளங்கவில்லை எனக்கு. ஓ, உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்களோ? ஆனால் எத்தனை பேர் மெசேஜ் பண்ணுறீங்க? ஆனால் எனக்கு ஒருத்தவங்க தான் காமிக்குது, யாருன்னு தெரில. ஒபாமாண்ணா, இம்மா நேரம் உங்களோட எழுத்து எனக்கு புரிஞ்சுது. இப்போ கொஞ்ச நேரத்துலேருந்து மெசேஜ் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் எதுக்கு அனுப்புகிறீங்கன்னு. லைவ் போட்டதே தப்பான டைம், பகல்லே போட்டிருக்கணும். ஆப்ஷன் கொடுங்க. ஹர நம்பி தெரியலையா? ஹர நம்பி தெரியலையா? அடாம் தம்பி, நான் வள்ளிக்கு வரவில்லை. வழி.